மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த காணொளியில் நவம்பர் பதினாறு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்னி உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். துவாதசி திதி இந்த மதியமா ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்கி நவம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடரும். அதன் பிறகு திரையோதசி திதி தொடங்கி அது நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஏழு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஹஸ்த நட்சத்திரம் இன்று மதியம் இரண்டு மணி பதினொன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். ராகு காலம் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை யமகண்ட காலம். மதியம் ஒன்றரை மணி பதினொன்று நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை குளிகை காலம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை துர்முகூர்த்தம். மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை வர்ஜ்யம். காலை எட்டு மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் மணி முதல் பத்து மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை பிரம்மா முகூர்த்தம். காலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் ஐந்து மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் அபிஜித் முகூர்த்தம். காலை பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி பன்னிரண்டு முப்பத்து மூன்று மணி அமிர்த காலம். மாலை ஏழு முப்பத்து ஒன்று மணி இரவு ஒன்பது பதினேழு மணி மானஸ் யோகம். இன்று அதிகாலை இரண்டு பதினொன்று மணி வரை இருக்கும். அதன் பிறகு பத்ம யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் சந்திரோதயம். அதிகாலை மூன்று மணி பன்னிரண்டு நிமிடம் சந்திர அஸ்தமனம். மதியம் மூன்று மணி பதிமூன்று நிமிடம் சூரியன் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் இரவு முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை தொடங்குவோம். பதினாறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நேரத்துல நீங்கள் தொழில்நுட்ப காரணங்களாலும் தனிப்பட்ட காரணங்களாலும் ஒரு பயணத்தை தொடங்க நினைத்திருக்கலாம். தொடக்கத்துல அது சிரமமாகவும் சவாலாகவும் தோன்றினாலும் இந்த பயணம் உங்கள் வளர்ச்சிக்கும் நன்மைக்கும் வழியமைக்கும் என்பதை மறக்காதீர்கள். முன்பு உங்கள் திறமைகள் மற்றும் நம்பிக்கைகளை புரிந்து கொள்ளாதவர்கள் இப்போது அவற்றின் மதிப்பை உணர்ந்து பாராட்டுவார்கள். இந்த கட்டத்தில் சில கட்டுப்பாடுகளின் கீழ் இருந்தாலும் அது புதிய வாய்ப்புகளுக்கும் புதிய தொடக்கங்களுக்கும் திறவுகோலாகும். உங்கள் தோற்றம், மனநிலை அல்லது வாழ்க்கை முறையில் சிறிய மாற்றங்களை செய்வது உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவும். அதனால் கற்றல் அனுபவங்களை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் உங்கள் அனுபவமும் பகுத்தறியும் திறனும் வளரும் பொழுது நீங்கள் உங்கள் முடிவுகளை சீரான முறையில் எடுக்க முடியும். நினைவில் வையுங்கள், வாழ்க்கையின் விதி முழுமையாக நம்மை கட்டுப்படுத்தாது. ஆனால் நமது தேர்வுகள் நமது பாதையை நிர்ணயிக்கும். இன்னைக்கு சந்திரன் பெயர்ச்சி காரணமாக குழந்தைகள் தொடர்பான விஷயங்களிலே சிறிய மன அழுத்தம் தோன்றக்கூடும். எனவே பொறுமையுடனும் விவேகத்துடனும் செயல்படுவது முக்கியம். இன்றைய நாள் உங்களுக்கு பல்வேறு அனுபவங்களையும் உணர்வுகளையும் கொண்டு வரக்கூடும். பெற்றோரின் ஆரோக்கியம் குறித்து கவனம் செலுத்துவது முக்கியம். ஏனெனில் சிறிய புறக்கணிப்பும் எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்கக்கூடும். மேலும் பழைய நோய்கள் மீண்டும் தொந்தரவு செய்ய வாய்ப்புள்ளது. எனவே முன்னெச்சரிக்கை அவசியம். மாணவர்கள் போட்டிகள் மற்றும் தேர்வுகளில் சாதனை காணும் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே சமயம் வாழ்க்கை துணையுடன் சில சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் புத்திசாலித்தனமாக அணுகுவது நல்லது. வியாபாரம் மற்றும் ஒரு முதலீட்டில் இன்று சிறந்த வாய்ப்புகள் தோன்றக்கூடும். கூடவே நெருங்கிய நண்பர் அல்லது உறவினரை சந்திக்கும் சந்தர்ப்பமும் உருவாகலாம். பணம் தொடர்பான நடவடிக்கைகள் தடையின்றி நடைபெறும். கூட்டாண்மைகளில் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் நிலைத்திருக்கும். ஆனால் மற்றவர்களின் விவகாரங்களில் மிகையாய் ஈடுபடுவது உங்கள் சொந்த மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இதனால் பெற்றோரிடம், குறிப்பாக தந்தையிடம் சற்று அதிருப்தி ஏற்படக்கூடும். எனவே தினசரி நடவடிக்கைகளில் சீரான கவனம், முன்திட்டமிடல் மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு தெளிவான சிந்தனை, நம்பகமான ஆலோசனை மற்றும் ஒத்துழைப்பு மனப்பான்மையை வளர்க்கும் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். முக்கியமான முடிவுகளில் குழப்பம் ஏற்படுமானால் அனுபவமும் விவேகமும் கொண்ட ஒருவரிடம் ஆலோசனை பெறுவது தீர்வை எளிதாக்கும் மட்டுமல்ல, உங்கள் இலக்குகளை சீராக அடைவதற்கும் உதவும். வீட்டிலும் குடும்ப சூழலிலும் நேர்மறையான மாற்றங்கள் உருவாகும். அவை உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சியையும் மனநலத்தையும் மேம்படுத்தும். இந்த காலம் ஒத்துழைப்பு, சமநிலை மற்றும் தாராள மனநிலை காட்டுவதற்கு உகந்தது. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான நிதியியல் அல்லது உணர்ச்சி ஆதரவை வழங்குவதும் அதில் அடங்கும். குழந்தைகள் தொண்டு, சமூக செயல்பாடுகள் மூலம் மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். வீட்டு வளங்களை திறமையாக நிர்வகிப்பது உங்கள் கற்றலும் திறமையும் வெளிப்படுத்தும். நிதி நடவடிக்கைகளில் கடன் வழங்கல் அல்லது உதவி செய்வது லாபகரமாக இருக்கலாம். ஆனால் விவேகத்துடன் செயல்படுவது முக்கியம். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு கூட்டாளர்கள் மற்றும் ஊழியர்களுடனான உறவுகளை வலுப்படுத்தும். இன்றைய நாளின் மையம் குடும்பத்தில் தானம், ஒத்துழைப்பு மற்றும் சமநிலையான உணர்வுகளின் அழகான சமநிலை உருவாக்குவதாகவும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் சக்தி மற்றும் அமைதி பெறலாம். இன்றைய நாள் மேலாண்மை மற்றும் ஒத்துழைப்பு திறன்களை வெளிப்படுத்த ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். குழுவுடன் வளங்களையும் வாய்ப்புகளையும் சமமாக பகிர்ந்தால் அது உங்கள் நம்பகத்தன்மையும் மரியாதையையும் உயர்த்தும். அதே சமயம் தொழில்நுட்பம் மற்றும் தொழில்முறை துறைகளில் புதுமையான அணுகுமுறைகள் மூலம் சிறந்த முடிவுகளை எடுக்க வாய்ப்பு உருவாகும். சட்ட அல்லது நிர்வாக நடவடிக்கைகளில நடுநிலைமையும் தெளிவான வழிகாட்டுதலும் உங்கள் நிலையை வலுப்படுத்தும். மேலும் மருத்துவம் மற்றும் சுகாதார துறைகளில் சக ஊழியர்களின் ஆதரவு பணியிடச் சூழலை இனிமையாக்கும். முதலீடு, சொத்து வாங்குதல் போன்ற நிதி தொடர்பான முடிவுகளில் முழுமையான தகவல் திரட்டிக் கொண்ட பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சமயம் நெகிழ்வான அணுகுமுறை தேவையற்ற மன அழுத்தத்தையும் குறைக்கும். மற்றவர்களின் விவகாரங்களில் அதிகம் தலையிடுவதால் உறவுகள் சிக்கல் ஏற்படலாம். எனவே எச்சரிக்கை முக்கியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இனிமை நிலைத்திருக்கும். ஆனால் எதிர்பாலின நண்பர்களிடமிருந்து சில நேரத்துக்கு தூரமாக இருப்பது நன்மை தரும். உங்கள் துணையுடன் உணர்ச்சி ரீதியாக இணைவதை கவனமாக நடத்துங்கள். ஏனெனில் உடனடி நெருக்கமான தொடர்பு சிக்கல்களை உருவாக்கக்கூடும். அகந்தையை மறக்கி சிறிய முதல் முயற்சியை எடுத்தால் உறவுகளில் நேர்மறையான மாற்றங்கள் வரும் மற்றும் பரஸ்பர புரிதலும் ஆழமாகும். இன்றைய நாள் உங்கள் உணர்வுகளை எவ்வளவு திறந்தமையாக வெளிப்படுத்துகிறீர்களோ அதே அளவுக்கு உங்கள் வாழ்க்கை துணையும் அதனை பகிர்ந்து கொள்கிறார் என்பதை உணர்த்தும். இதோ தற்போது அந்த காணாத தூரத்தை உடைத்து உறவை புதிய அடியொற்றில் முன்னேற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கை துணையின் குடும்பத்தினருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவை உங்கள் காதலை பாதிக்க விடாதீர்கள். நிதி பரிமாணத்தில் வருமானம் அதிகரிக்கும் பொழுது எதிர்பார்ப்புகளும் அதிகரிக்கும். சில சமயங்களில பெரிய சம்பளமும் போதியதாக தோன்றாது. உங்கள் ஆளுமை, வெளிப்பாடு அல்லது தோற்றத்தை சிறிது மேம்படுத்துவது விரும்பிய ஒருவனை ஈர்ப்பதில் உதவும். இந்த நேரம் சிந்தித்து சரியான முடிவுகளை எடுத்து விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கானது. உங்கள் சிறப்பு நண்பர் அல்லது வாழ்க்கை துணையுடன் எதிர்கால திட்டங்களை பகிர்ந்து கொள்வது காதலை மேலும் ஆழமாக்கும். சிரமங்களை கடந்து உறவை வலுப்படுத்த பரஸ்பர நம்பிக்கை முக்கியம். தொழில் வாழ்க்கையில் பணம் மற்றும் நிதி பாதுகாப்பு குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். புதிய வாய்ப்புகள் மற்றும் சுயதொழில் முயற்சிகளை ஆராயவும். இது நல்ல நேரம். நட்சத்திரங்கள் உங்கள் பக்கத்தில் உள்ளன. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள்.
உங்கள் முயற்சிகள் விரைவில் பலனளிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி, சாதனை மற்றும் புதிய வாய்ப்புகளை தரும் ஒரு முக்கியமான தருணமாக அமைந்துள்ளது. உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் விரும்பிய இலக்குகளை அடைய வழிவகுக்கும். ஆனால் அதில் அகங்காரம் இடையூறு செய்யக்கூடாது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருப்பதால் முயற்சிகளை முழுமையான அர்ப்பணிப்புடனும் கவனத்துடனும் தொடருங்கள். ரத்தினங்கள், ஆபரணங்கள் மற்றும் வியாபார சந்தைகளில் ஈடுபட்டவர்களுக்கு இன்றது சிறப்பு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நேரம் மற்றும் வளங்களை திறமையாக பயன்படுத்துவது அவசியம். உங்கள் லட்சியங்கள், புதிய கண்டுபிடிப்புகளுக்கான ஆர்வம் மற்றும் படைப்புத்திறன் உங்கள் தொழிலும் படிப்பிலும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒவ்வொரு திட்டத்திலும் உங்கள் திறமையும் பிரகாசிக்கும். இருப்பினும் சில சமயங்களில் மன அழுத்தம் அல்லது கடுமையான வாக்குவாதங்கள் சவால்களை உருவாக்கலாம். எனவே அமைதியாகவும் கவனத்துடனும் உங்கள் ஆற்றலை பொருத்தமான திசையில் செலுத்துங்கள். உடல் நலத்தை புறக்கணிக்காமல் இருக்கவும். தொடர்ச்சியான வேலை மற்றும் இரவு நேரங்களில் விழித்திருத்தல் பழக்கம் உங்கள் ஆரோக்கியத்தையும் திறமையும் பாதிக்கும். இன்று போதுமான தூக்கம் மற்றும் ஆரோக்கிய பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பது முக்கியம். இதனால் உங்கள் ஆற்றலும் மனத்தெளிவும் நிலைத்திருக்கும். நாளை சாதனை மற்றும் முன்னேற்றத்திற்கான நல்ல அடித்தளமாக இருக்கும். இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, உங்கள் திட்டம், இலக்குகள் மற்றும் பணிகளை ஒழுங்கமைக்கவும். கன்னி ராசியில் சந்திரன் மனதை மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் பகுப்பாய்வு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. காரணம், இன்று நீங்கள் விஷயங்களை தெளிவாக வரிசைப்படுத்த முடியும். அது வேலையாக இருந்தாலும், செலவாக இருந்தாலும் அல்லது அன்றாட வழக்கமாக இருந்தாலும் சரி, இந்த ஒழுங்கமைப்பு வரும் நாட்களில் பெரிய பலனை தரும். இரண்டு, முக்கியமான விஷயங்கள் குறித்து அமைதியாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். ஹஸ்த நட்சத்திரத்தின் தாக்கம் இன்று எஸ்என்விஎச்டத்தை எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குகிறது. காரணம், எந்த ஒரு தவறான புரிதல், முடிக்கப்படாத வேலை அல்லது நிலுவையில் உள்ள விவாதத்தையும் இன்று தீர்ப்பது எளிதாக இருக்கும். வியாபாரம், உறவுகள் மற்றும் வீடு மூன்றிலும் தெளிவு அதிகரிக்கும். மூன்றாவது, மன அமைதி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பிரீதி யோகம் மனதை லேசாகவும் நேர்மறையாகவும் ஆக்குகிறது. காரணம், தியானம், பூஜை, பிரார்த்தனை அல்லது கோவிலுக்கு செல்வது மனதுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும் மற்றும் வாரத்தின் தொடக்கத்தை வலுப்படுத்தும். இது நாள் முழுவதும் உங்கள் ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். நான்கு, பழைய முடிக்கப்படாத விஷயங்கள் அல்லது நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும். துவாதசி திரையோதசி இணைப்பு நிறைவு மற்றும் முடிவை குறிக்கிறது. காரணம், இன்னும் புதிதாக ஒரு வேலையை தொடங்குவதை விட பழைய கோப்புகள், பழைய வாக்குறுதிகள், வீட்டை சுத்தம் செய்தல் அல்லது முடிக்கப்படாத திட்டத்தை முடிப்பது அதிக பலன் அளிக்கும். இது மனச்சுமை மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு, ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். காரணம், இந்த நேரத்தில மனம் குழப்பமாக இருக்கும் மற்றும் தவறான முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. நீங்கள் வேலை செய்தாலும் முடிவு எதிர்பார்த்ததற்கு மாறாக வரலாம். இரண்டு, யாரிடமும் கோபப்பட வேண்டாம். ஈகோ அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தின் தாக்கம் மத்தியத்திற்கு பிறகு அகங்காரம் மற்றும் எரிச்சலை அதிகரிக்கக்கூடும். காரணம், ஒரு சிறிய விஷயமும் சர்ச்சையாக மாறக்கூடும். உணர்ச்சி வசப்பட்ட பிஆர் டிகிரியைகள் இன்னைக்கு உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூணு, தேவையற்ற ஷாப்பிங் அல்லது திடீர் செலவுகளை தவிர்க்கவும். தைதுல கரணம் மத்தியத்துக்கு பிறகு தூண்டுதலான செலவினங்களை அதிகரிக்குது. மூன்றாவது காரணம், நீங்கள் எதற்காக பணம் செலவழிப்பீர்களோ அதற்காக பிறகு வருந்த நேரிடலாம். இன்றைய நாளில் இது பொதுவானது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். மற்றவற்றை தள்ளி போடுங்கள். நான்காம், எந்த பெரிய புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். துவாதசி திரையோதசி இணைப்பு பழைய பணிகளை முடிக்க சிறந்தது, புதிய தொடக்கங்களுக்கு அல்ல. காரணம், புதிய தொடக்கங்கள் இன்று தடைபட்டு முன்னேறுகின்றன. அதே சமயம் பழைய பணிகள் எளிதாக முடிக்கப்படுகின்றன. புதிய திட்டம், புதிய ஒப்பந்தம், புதிய அர்ப்பணிப்பு நாளையிலிருந்து சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக நடைமுறை சிந்தனை, செலவுகளை சீரமைத்தல் மற்றும் சிறிய ஆனால் நிலையான லாபங்களை தரும் நாளாக இருக்கும். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் உங்களை நிதி முடிவெடுக்கும் திறன் மிகவும் வலுவாக இருக்கும். மேலும் நீங்கள் உணர்ச்சிகளை விட தர்க்கத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பீர்கள். பிரீதி யோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகம் காரணமாக சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க ஒரு சிறிய வாய்ப்பு உருவாக அல்லது ஏதேனும் செலவு குறைய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. ஆனால் தற்போதைய முதலீடுகளை மதிப்பீடு செய்தல், கணக்குகளை சரிபார்த்தல், வரவு செலவு திட்டத்தை மறு ஆய்வு செய்தல் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் இன்னைக்கு ஒரு வாடிக்கையாளர், கூட்டாளி அல்லது சிஏ உடனான உரையாடல் தெளிவையும் லாபத்தையும் தரக்கூடும். பணப்புழக்கத்தில் சிறிய முன்னேற்றங்கள் இருக்கும். மேலும் செலவுகள் எங்கே கசிகின்றன என்பதை கண்டறிய முடியும். ராகு காலத்தில் மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை எந்த ஒரு நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதியத்திற்கு பிறகு தூண்டுதலான ஷாப்பிங்கை தவிர்க்கவும். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இன்று யாருக்கும் கடன் கொடுப்பதும் சரியில்லை. ஏனெனில் அது திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படும்.
அமைதியான மனதுடன் முடிவெடுங்கள். ஏனெனில் சித்திரை நட்சத்திரத்தின் போது லேசான எரிச்சல் அல்லது அகங்கார உணர்வு ஏற்படக்கூடும். இது முடிவுகளை பாதிக்கலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சிறிய லாபங்கள் மற்றும் பணம் தொடர்பான விஷயங்கள்ல தெளிவை கொண்டு வரும். நீங்கள் சரியான நேரத்தில் சிந்தித்து முடிவெடுத்தால்